என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் இன்ப இயேசுவின் இணையற்ற நாமத்தில் வாழ்த்துக்கள். புதிய மாதத்திலே தேவன் நம்மை அழைத்து வந்திருக்கிறார். 2024 ஆண்டின் மே மாதம் முதலாம் நாள் தேவனோடு கூட தேவனுடைய சமூகத்திலே ஆசீர்வாதங்களோடு கூட நான் தங்கியிருக்க, தேவனுடைய வசனங்களை தியானிக்க, உங்களுக்காக ஜெபிக்க தேவன் பாராட்டின கிருபைகளுக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். இன்றைக்கு உங்களோடு கூட பேசும்படி தெரிந்து கொண்ட ஒரு வார்த்தை சங்கீதம் 37:25, Psalm 37 verse 25. நான் இளைஞனாயிருந்தேன், முதிர் வயதும் உள்ளவனும் ஆனேன். ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிகிறதையும் நான் காணவில்லை. நண்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த சங்கீதத்தை எழுதிய ஆக்கியோன் தாவீது ராஜா. சற்று யோசித்து பார்த்தேன். தாவீது ராஜா ஒரு பெரிய ஒரு ராஜாவாக 12 கோத்திரங்களுக்கு ராஜாவாய் காணப்பட்டார். ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் அவரிடத்தில் வேலை செய்தார்கள். இன்றைக்கு சொல்லப்போனால் அவருடைய பார்லிமெண்ட்ல இருந்த மக்கள் அத்தனை பேர் இருந்தார்கள். ஆனால் ஒவ்வொருவரை குறித்தும் அவர் மிகுந்த கவனமாக பார்த்திருக்க கூடும். அவர் வைத்திருந்த வேதத்தை பார்க்கும் பொழுது சரித்திரத்தில் சொல்கிறது, ஒரு பெரிய ஒர்ஷிப் சென்டர் வச்சிருந்தாராம். நேர்த்தியாக வாசிக்கிற சங்கீதங்கள் படிக்கிற, வாசிக்கிற, பாடுகிற மக்களை நேர்த்தியாய் வைத்திருந்தாராம். மிக அழகாக அவர்களுக்கு நல்ல ட்ரைனிங் ஸ்கூல்லாம் வச்சிருந்தாராம். யோசித்து பாருங்கள், 24 மணி நேரமும் ஜெபிக்கும் மக்கள், துதிக்கும் மக்களை வைத்திருந்தாராம். அப்படி என்றால் ஒவ்வொரு மனிதனையும் அவர் மிகுந்த கவனமாய் பார்த்திருக்கக்கூடும். அவர் சொல்லுகிறார், நான் இளைஞனாயிருந்தேன், முதிர் வயதும் உள்ளவன்மானேன். அநேக ஆக்கியவங்கள் சரித்திர வல்லுநர்கள் கூறுகிறார்கள், அவர் 70க்கும் மேற்பட்ட வயது நிறைந்தவராக இருந்திருக்கக்கூடும். 30 வயதிலே அவர் ராஜ்யத்திற்கு வந்தார். 40 வருடங்கள் வாழ்ந்தார். பிறகு தன் மகனுக்கு ஊழியத்தை கொடுத்தார், அல்லது அந்த ராஜபாரத்தை கொடுத்தார். இவைகளெல்லாம் பார்க்கும் பொழுது 70 வயது நிறைந்த ஒரு மனிதனாக இருந்திருக்கக்கூடும். அவர் சொல்லுகிறார், நீதிமான் கைவிடப்பட்டதையும், ஆமென், அவனுடைய சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிந்ததையும் நான் காணவில்லை. இந்த சங்கீதத்தை எழுதும்போது அவர் துவங்கியிருக்கும் காலங்கள் நீதிமானின் அவனுக்கு கொடுக்கப்படுகிற உரிமைகள் என்ன என்பதை யோசித்திருக்கக்கூடும். ஆகவே தான் அந்த சங்கீதத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது, நீ உத்தமனை நோக்கி பார்த்திரு, செம்மையானவனை உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்திரு, அந்த மனுஷனுடைய முடிவு சமாதானம். எல்லா நீதிமானுடைய எல்லா விதமான குவாலிட்டிஸும் உரிமைகளும் தேவன் கொடுத்த உரிமைகளை எழுதி வைத்திருக்கிறார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் கர்த்தரை நம்பி வந்த ஒரு மனிதனையும் கைவிட்டதாக நீங்கள் வேதத்திலே பார்க்க முடியாது, எங்கும் பார்க்க முடியாது. வேதம் சொல்கிறது, நீதிமான் கைவிடப்பட்டதை வேதத்தில் நீங்கள் எங்கும் பார்க்க முடியாது. ஏனென்றால் தேவனை சார்ந்து கொண்டு அவரோடு கூட உடன்படிக்கையில் ஈடுபட்ட ஒவ்வொரு மக்களையும் தேவன் மிகுந்த கவனமாக நடத்துகிறார். மிகுந்த கவனமாக நடத்துகிறார். அவன் தேவைகளை எல்லாம் சந்திக்கிறார். ஏனென்றால் நாம் அவரோடு செய்கிற உடன்படிக்கை அல்ல, நாம் பலவீனமானவர்கள் தான், குறைவுள்ளவர்கள் தான். நம்மோடு கூட உடன்படிக்கை செய்த தேவனுடைய அன்பை பாருங்கள். ஒரு உடன்படிக்கை நாதர். ஆபிரகாமா இருக்கட்டும், ஈசாக்கா இருக்கட்டும், யாக்கோப்பா இருக்கட்டும், வேதத்தில் ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களையும் அவர் கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தத்தின்படி அந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து நடத்தினதாகவே வேதம் சொல்கிறே தவிர தேவன் கைவிட்டார் என்று எந்த இடத்திலையும் பார்க்க முடியாது. இன்னைக்கு நீங்கள் சோர்ந்து போய் ஒருவேளை அநேக கேள்விகளோடு கூட இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறான். நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீதிமான் நித்திய கீர்த்தியுள்ளவன். எனக்கு தெரியும், ஒரு அருமையான கர்த்தருடைய குடும்பம், கர்த்தருக்காய் உண்மை உத்தமாய் ஊழியர் செய்த குடும்பம், பிள்ளைகளோடு வாழ்ந்தார்கள். திடீரென்று இருவரும் ஒரு குறிப்பிட்ட வருடங்களுக்குள்ளாக மரித்தார்கள். 6 பிள்ளைகள். உலகம் பார்த்தவர்களை சிரிக்க, சுற்றுப்புறத்தில் காணப்பட்ட அநேக இந்து மத மக்கள் பார்த்தவர்களை சிரிக்க ஆரம்பித்த காலங்கள். பிள்ளைகள் 6 பிள்ளைகளும் நடுத்தருவில் இருக்கும் ஒரு அளவு. ஆனால் இன்றைக்கு திரும்பி பார்க்கும்பொழுது அவருடைய வாழ்க்கையில, அவர் குடும்பத்திலே ஆசீர்வாதத்தை நீங்கள் பார்க்கலாம், சம்பத்தை சந்ததிகளை பார்க்க முடியும். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், வேதம் சொல்லுகிறதை பாருங்கள். 37ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம் சங்கீதத்தில், நீ உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்திரு, அந்த மனுஷனுடைய முடிவு சமாதானம். நீதிமான்களாய் காணப்படுற கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் நீதிமான்கள் என்று பார்ப்பதற்கு நாம் சொல்வதற்கு ஒருவேளை யோசித்தாலும் தேவன் நம்மை பார்த்து உங்களை நீதிமான் என்று அழைக்கிறார். அவருடைய உரிமைகளில் ஒன்று, அவர் நம்முடைய தலைமுறைகளை விட்டு விடுகிறவர் அல்ல. வேதம் சொல்கிற சங்கீதம் 14:5 கடைசி பகுதியில் பார்க்கும் பொழுது, கர்த்தர் நீதிமானின் சந்ததியோடு கூட இருக்கிறாரே. Amen. Praise God. கர்த்தர் நீதிமான்களை பசியோடு கூட விட மாட்டாராம். நீதிமானின் உரிமைகளை பாருங்கள். ஏனென்றால் தேவன் உங்களை நீதிமானாய் மாற்றியிருக்கிறார். உங்கள் தேவைகளை சந்திப்பது மாத்திரம் உங்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகளுடைய தேவைகளையும் சந்திக்க அவர் வல்லவராயிருக்கிறார். ஏனென்றால் அவர் செய்த உடன்படிக்கை. நம்ம திருமணத்தில் உடன்படிக்கை பண்ணுறோம். இன்னும் சொல்ல போனால் ஞானஸ்தானம் நடக்கும்போது உடன்படிக்கை பண்ணுறீங்க. அநேக நேரங்கள் நம்ம சில நேரத்தில் எமோஷனலாக சில உடன்படிக்கைலாம் ஆண்டவரோட பண்ணுறோம். அது எல்லாவற்றையும் பார்க்கிலும் தேவன் நம்மோடு கூட செய்த உடன்படிக்கை பாருங்க, மாறுகிறவதே அல்ல.
அவருடைய வாயிலிருந்து புறப்பட்ட ஒவ்வொரு வார்த்தையும் அப்படியே காணப்படுகிறது. அவைகள் ஒன்றும் பிசகுவதில்லையாம். 89ஆம் சங்கீதத்திலே தேவன் சொல்லுகிறதை பாருங்கள், என் உதடுகள் விளம்பினை மாற்ற மாட்டேன். தேவனுடைய உடன்படிக்கையை பாருங்க. ஒரு விசை என் பரிசுத்தத்தில் ஆணையிட்டேன், தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன். ஆமென். அவர் பொய் சொல்ல மனுஷன் அல்ல, மனமாற மனுபுத்திரனும் அல்ல, சொல்லியும் செய்யாததும் அல்ல. ஆமென். பொய்யுரையாத தேவன், வாக்குத்தத்தங்களில் உண்மையுள்ள தேவன், உங்களையும் என்னையும் நேசிக்கிற தேவன், நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு சரிக்கிட்டாத தேவன், நம்மை ஒவ்வொரு நாளும் தேவைகளை சந்தித்து நடத்துகிற தேவன். நம்முடைய பாவங்களை பார்ப்பது அவர் அல்ல, நம்முடைய அக்கிரமங்களை பார்ப்பதில்லை, நம்மை நேசித்து நம்மை நடத்துகிற தேவன். உங்கள் உடன்படிக்கைகளை ஆசீர்வதிக்கிறார். உங்கள் உடன்படிக்கைகளை அவர் மறந்து விடுகிறவர் அல்ல. உங்கள் உடன்படிக்கைக்கு மேலாக அவர் சொல்கிற காரியம், உங்கள் சந்ததிகளை நான் ஆசீர்வதிப்பேன், உன் சந்ததிகளை நான் அப்பத்துக்கு இறந்த திரிய விட மாட்டேன். சுற்றுப்புற இருந்த அத்தனை மக்களையும் பார்த்திருந்த தாவீது சொல்கிறான், என் வாழ்க்கையில் இதை நான் காணவே இல்லை. இதற்கு மிக முக்கியமான இன்னொரு வசனம் காணப்படுது. 37ஆம் அதிகாரத்திலே, அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது, அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை. ஆமென். நீதிமான் என்றால் தேவனுக்கும் மனிதனுக்கும் முன்பாக நீதியை செய்கிறவன் தான். அவன் கர்த்தருடைய வசனத்தை நடுவாக வைத்து தன் வாழ்க்கை நடத்துகிறான். தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது. Amen. That's not very important thing. நீங்கள் இன்றைக்கு தேவ வசனங்கள் இருதயத்திலே வைத்து பாருங்கள். கர்த்தர் உங்கள் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை, உங்கள் பிள்ளைகள் அப்பத்துக்கு இறந்து தெரிவதில்லை, உங்கள் முடிவு சமாதானம், பிள்ளைகளின் பிள்ளைகளுடைய ஆசீர்வாதங்கள் பெரிதாயிருக்கும். ஜெபிப்போமா? தகப்பனே, இந்த புதிய மாதத்தில் எங்களை அழைத்து வந்தீர். ஒவ்வொரு மாதங்களும் நீ கொடுக்கிற ஒவ்வொரு வாக்கு தத்தங்களை தேற்றும் வாக்கு தத்தங்களுக்காக, எங்களை உருவாக்குகிற வாக்கு தத்தங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இன்றைக்குமாக சோத்தரிக்கிறோம். நீதிமானுக்கு காணப்படும் உரிமைகளை சிலவற்றை பார்த்தோம். ஆண்டவரே, ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் உமக்குள்ளாக வாழுகிற கர்த்தருடைய பிள்ளைகள், வேதத்தை தங்கள் இருதயத்திலே வைத்திருக்கும் கர்த்தருடைய பிள்ளைகள், அவருடைய நடைகள் பிசகுவதில்லை. அவருடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகள் ஆசீர்வாதத்தை காண நீ கிருபை தருகிறவர், எதிர்காலங்களை ஆசீர்வதிக்கிறவர். நாங்கள் நினைப்பதற்கு மேலாக எங்களை ஆசீர்வதித்து நடப்பது உமக்கு பிரியம் ஆண்டவரே. நீதிமானை ஆசீர்வதிப்பதுவே கர்த்தருக்கு பிரியம் என்று பார்க்கிறோமே. ஆகவே இஸ்ரவேலாகிய எங்களை ஆசீர்வதிக்கத்தக்கதாக உம்முடைய வல்ல கரத்தை நீட்டி வைத்திருக்கிறபடியால் சோத்திரம். எல்லா உலகத்தின் ஆசீர்வாதங்களாலும் சம்பத்தினாலும் குடும்பத்தின் எல்லா ஆசீர்வாதங்களாலும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களாலும் எங்கள் நிரப்புகிற நீர் ஒருவர் எங்களுக்கு போதும்.
ஒவ்வொருவரோடு கூட இருங்கப்பா. இந்த மாதத்துக்கு வேண்டிய கிருபையில் ஒவ்வொரு நாட்களும் தாரும். கிருபைக்குள்ளாக உம்முடைய பிள்ளைகள் புகுந்து ஒவ்வொரு நாட்களும் தங்கள் வாழ்க்கையிலே சுகித்து வாழ்ந்து வளர ஆசீர்வதிக்கிறோம். பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருப்பாயாக என்று ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறேன். வாழ்ந்து சுகித்திருக்க உமக்கென்று பெரிய காரியங்களை செய்யட்டும். ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். என்ப இயேசு பெரிய காரியங்களை புதிய காரியங்களும் இந்த மாதத்தில் உங்களுக்கு செய்வாராக. எதிர்பாருங்கள், அற்புதங்களை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். ஆமேன்.